ஒவ்வொரு சமூகத்திலையும் ஒரு ஒரு மனிதனையும் கண்காணிக்க முடியுமா ஒரு அரசால?
அவங்க வந்து இந்த மாதிரி விஷயம் மூலியமா கேவலப்படுத்துறாங்க மகளிர்னு நான் சொல்ல வரேன் நான். இப்ப வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால இப்ப அவங்க வீட்டு பெண்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் போதுமானதா இருக்கா?
பாஜக ஆட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அங்கெல்லாம் கேள்வி எழுப்பாத நீங்க திமுகவை ஏன் கேள்வி எழுப்பணும்?
வட மாநிலத்துல நடக்குது, அப்ப தமிழகத்துல நடக்க கூடாதா?
இப்ப தமிழ்நாட்டிலே போன ஆட்சியில நடந்தது.
அது அததான் சொல்றேன் நான்.
ம்.
எந்த ஆட்சியில நடந்தாலும் வந்து அது குற்றம் குற்றம் தான் தம்பி. அது வந்து நம்ம எதுவுமே வந்து நியாயப்படுத்தல.
சரி. ம்.
ஆனா இவர்கள் பெண்களுக்கான நீதின்னு இவர்கள் தானே சொல்லி மாறு தட்டிட்டு இருக்காங்க. நாங்க வந்து கரெக்டான அடிப்படையில தான் இருக்கோம். பதினைந்து வருட காலமாக இருந்த இந்த பிரச்சனையை வந்து இப்ப வந்து திணிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு
பாராளுமன்றத்துல வந்து தமிழையும் தமிழர்களையும் இழிவுபடுத்தும் விதமா எஜுகேஷன் மினிஸ்டர் அவர்கள் பேசிட்டாரு. தமிழ் தமிழர்னு பேசக்கூடிய நாம் தமிழ் கட்சி நீங்க என்ன செய் என்ன எதிர்வினையாற்ற போறீங்க?
தம்பி? நீங்க அந்த கேள்வியை திரும்ப பெறணும்.
ம்.
எப்படின்னா தமிழரை பேசல, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பேசல.
சரி.
அவங்க வந்து பேசுனது எல்லாமே டிஎம்கேல இருக்க மினிஸ்டரை பத்தி தான் பேசுனாங்க.
இல்ல அவங்க யாரு? ம்.
அப்ப மாநில அரசு வந்து இது எனக்கு தேவையில்லைன்னு ஃபர்ஸ்ட் சிட்டிங்லேயே பேசிட்டா பிரச்சனை இல்லைங்க, புரியுதுங்களா?
ம்.
நீ
இல்ல தேவையில்லைன்னு சொன்னா வரி தரமாட்டேன் நானு, அது நிதி தரமாட்டேன், அதுக்கான நிதி ரெண்டாயிரம் கோடி தரமாட்டேன்னு சொல்றப்ப தானே அவங்க எதிர்த்து வாதம் வைக்கிறாங்க.
என்ன தம்பி, டாஸ்மாக்ல ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது கோடி வர வருமானம் வருது. மூணு நாள் மூணு நாள் சேலரின்ற மாதிரி மூணு நாள் வருமானம் அது, அந்த அமௌண்ட் அது.
சரி.
இது எப்படி வந்து இந்த இந்த ரெண்டாயிரம் கோடியை வச்சுதான் வந்து நான் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பார்க்க போறேன்னு சொல்றது எந்த வகையில இது ஒரு நகைப்பாவே இல்லையா இது?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து கீதா லட்சுமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கேன்பா.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன். பெண்களுக்கு முன்னேற்றத்திற்கான உறுதுணை அளிக்கும் மாநிலமாக தமிழ்நாடு திகழுதுன்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து பெண்களை விமர்சிக்கும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமா தமிழ்நாடு இருக்குன்னு சொல்றாரு. கலை யதார்த்தம் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமா தமிழ்நாடு
ஆஹ் தமிழகத்துல வந்து குறிப்பா பெண்களுக்கான பாதுகா பாதுகாப்பு வந்து மிகுந்த ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. நீங்க சமீபத்தில் நடந்த அந்த அண்ணா யூனிவர்சிட்டி நிகழ்வை கூட பார்க்கலாம். அது அதெல்லாம் வச்சுட்டு எப்படி தமிழக முதல்வர் வந்து அப்படி சொல்றாங்கன்னு தெரியல.
இல்லை, நீங்க இன்னும் எவ்வளவு காலத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பேச போறீங்க? எல்லாத்துக்கும் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியாச்சு, ஞானசேகரை கைது பண்ணியாச்சு, ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் நாங்க உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு உங்க சொல்றாங்கல்ல.
இல்ல அதுதான் உடனுக்குடனே கிடையாது. அந்த மக்கள் போராட்டமா வந்த பிறகுதான் அவர்கள் இது பண்ணாங்க. அது வந்து உடனுக்குடன்லாம் இது இல்ல.
ம். சரி
பல அரசியல் அழுத்தங்கள் இருந்தது, பல மக்கள் இயக்கங்கள்லாம் போராடின பிறகுதான் அது இருந்தது. இது வந்து நாங்க ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியே நம்ம சொல்றோம்னா, அதற்கான குற்றம் வந்து அதுக்கான தண்டனையும் அதுக்கான நீதியும் வந்து ஆஹ் பொது விலங்களை பொது இடங்களை வந்து இவங்க சொன்னாங்களான்னு கிடையவே கிடையாது இல்ல.
சரி. ம்.
இன்னும் அது ஒரு கேள்விக்குறியா தானே இருக்குது.
ம்.
அதுக்கான தண்டனை ஏற்றப்பட்டதான்னு நம்ம பார்க்கணும்ல.
ம்.
அதுதான் மக்களே சொல்லியாச்சு இல்ல, இவங்க இவங்க ஆட்சியாளர்கள் வந்து இந்த அந்த திமுகவோட பின்புலத்து மூலியமா தான் அணுகுறாங்க. இன்னுமா அந்த யார் அந்த சார்ன்ற ஹேஷ்டாக்குக்கான கேள்வியே இன்னும் வந்து மக்களிடத்துல தெரியல. எப்படி வந்து அதை நீங்க சொல்ல முடியும்?
சரி.
காலம் காலமாக இது ஒரு ஒரு க கருப்பு புள்ளி தானே. திராவிட அரசுக்கு வந்து இந்த இந்த விஷயம் வந்து ஒரு கருப்பு புள்ளி தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது காலம் காலமா இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குல்ல நம்மளுக்கு.
ம். ம். ஆனா பெண்களுக்கான நலத்திட்டங்கள் நிறைய செஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பத்தி ஒரு கோடி முறை வந்து பெண்கள் வந்து இந்த மகளிர் பேருந்துல பயணப்பட்டு நன்மை அடைஞ்சிருக்காங்கன்ற மாதிரி முதல்வர் சொல்லியிருக்காரு.
ஏன் இப்போ
பெண்களுக்கான தனி ஆட்டோ விட்டாச்சு, புதுமை பெண் திட்டம் விட்டாச்சு, பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேல ஒரு முதல்வரால என்ன பண்ண முடியும்? இது மற்ற மாநிலங்கள்ல பின்பற்றப்படுகிறதா என்ற ஒரு கேள்வியும் இயல்பா எழுதல.
இல்ல ரொம்ப தவறு தம்பி. இது எப்படி நீங்க வந்து இது இதை வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால மகளிருக்கான எல்லா திட்டங்களும் வந்து ரொம்ப செம்மையா நடந்ததுன்னா எப்படி அது நீங்க அது எவலுவேட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
இப்ப வந்து இவர்கள் ஆட்சியில தான் சொன்னாங்க, பெரியார் காலத்துல இருந்து இப்ப இருக்கிற ஆஹ் ஆட்சியாளர் வரைக்குமே வந்து பெண்கள் வந்து சமூக நீதி அடைஞ்சிட்டாங்க, பெண்கள் வந்து பாலியல் சமூக எப்படி சொல்றது ஆஹ் ஒரு பாலியல் வேற்றுமை இல்லாம ஆணும் பெண்ணும் வந்து நிகரான உயர்வுக்கு வந்துட்டாங்க.
சரி.
இதெல்லாம் வந்து பெரியார் கொண்டு வந்தாரு, நாங்க கொண்டு வந்தோம், திராவிட சமூக நீதி கட்சிகள் வந்து நாங்க கொண்டு வந்தோம்னு சொன்னாங்க.
சரி.
அப்படி இருக்கிற காலகட்டத்துல ஆட்சியாளர் வந்து எப்படி இந்த இப்ப ஆயிரம் ரூபாய் வாங்குற அளவுக்கு கொண்டு வந்தது தானே அவங்களோட ஆட்சி நிர்வாகம் வந்து.
ம்.
இப்போ அவங்க சொல்ற மாதிரியே ஆயிரம் ரூபாய் கொடுத்துதான் மகளிருக்கான ஒரு நலத்திட்டங்களை நிறைவேற அந்த காரணம் வந்து எப்படி அது இழிவா தானே தம்பி இருக்காது.
ம்.
பெண்கள் வந்து இப்போ வள எல்லா மாநிலங்களும் தாண்டி உலகத்துல வந்து பெண்கள் வந்து எல்லா துறையிலும் வந்து ஆஹ் எப்படி சொல்றது உயர்ந்திருக்காங்க. அப்படி உயர்ந்த பெண்களை வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து யாரு சிறுமை, அப்ப இவங்க வந்து சிறுமை தானே படுத்துறாங்க, இது எப்படி உயர்வா இருக்கும்?
ம்.
ஒண்ணு, இந்த ஆயிரம் ரூபான்றதை சரி விட்டுருங்களேன். இங்க கிராமப்புறங்கள்ல வந்து நீங்க ஒரு ஒரு நான் இப்ப ரீசெண்டா இடைத்தேர்தல் நடந்தது, அங்க வந்து மதுராந்தகம் தொகுதியில சித்தாமூர்ன்ற ஒரு ஒன்றிய கிராமத்துல ஒரு சந்தை முடிச்சுட்டு ஒரு மகளிர் வந்து போறாங்க. அந்த இடத்துல வந்து ஆண்களை ஏறாங்க, பெண்களுக்கு அமர்றதுக்கு இடம் கொடுக்கல, புரியுதுங்களா?
சரி.
அங்க வந்து ஒரு அங்க வந்து ஒரு ஒரு சண்டை வருது.
சரி.
நான் அதாவது அரசாங்கம் வந்து உங்களுக்கு ஓசில தான் பஸ் கொடுக்குறாங்க, உங்களுக்கு உட்காந்துட்டு வர வரணுமான்னு வந்து வன்முறையை தூண்டுற விதமா இருக்கு.
சரி.
இது வந்து எப்படி வந்து இவங்க இப்படி மாறுதட்டுறாங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
இது வந்து நீங்க திமுக அரசு மேல சொல்ல போறீங்களா? இது வந்து ஒரு சமூக சிக்கல்னு சொல்றாங்க.
கட்டாயமா
ஒவ்வொரு சமூகத்திலையும் ஒரு ஒரு மனிதனையும் கண்காணிக்க முடியுமா ஒரு அரசால?
அவங்க வந்து இந்த மாதிரி விஷயம் மூலியமா கேவலப்படுத்துறாங்க மகளிர்னு நான் சொல்ல வரேன் நானு, புரியுதுங்களா? இப்ப வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால இப்ப அவங்க வீட்டு பெண்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் போதுமானதா இருக்கா?
சரி. பாஜக ஆட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அங்கெல்லாம் கேள்வி எழுப்பாத நீங்க திமுக ஏன் கேள்வி எழுப்பணும்? அது ஒரு ஊக்கத்தொகையா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
எப்படி தம்பி அது ஊக்கத்தொகையா இருக்கும்?
ம்.
அது எவ்வளவு பெண் பெண்கள் வந்து இவங்க இவங்க தான் வந்து சாதனை, திராவிட மாடல்னு ஒரு சாதனையா தானே காமிச்சுக்கிறாங்க இவங்க. இவங்க வந்து வந்து நாங்க தான் வந்து பெண்களுக்கான சமூக நீதி, பெண்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்திட்டோம்னு இவங்க தான், அவங்களாம் அந்த அளவுக்கு மார்த்தட்டலையே, நீங்க தானே மார்த்தட்டுறீங்க.
சரி. ம்.
அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு கேவலமா தான் நான் பாக்குறேன் நானு. இது வந்து இப்ப நான் வந்து எல்கேஜில இருந்து டிகிரி வரைக்குமே வந்து என் என் பெண் பிள்ளைய வந்து நான் படிக்க வைக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன் நான், புரியுதுங்களா?
சரி.
கவர்மெண்ட்ல வந்து நல்ல பாடக்கல்வி இருந்துச்சுன்னா நம்ம படிக்க வைக்கலாம். இப்ப நான் வந்து என் பொண்ணு வந்து நல்ல ஒரு தரம் வாய்ந்தளவா இருக்கணும், சொசைட்டில வந்து ஒரு நல்ல பேஸ்ல இருக்கணும், நான் எல்கேஜில இருந்து காலேஜ் வரைக்குமே நான் பணம் கட்டி படிக்க வைக்கிறேன்.
ம்.
ஏன் என் பொண்ணுக்கு மாசமான ஆயிரம் ரூபாய் கொடுக்க என்னால முடியாதுங்களா?
ம்.
கொடுக்க முடியுமா முடியாதா தம்பி?
இல்ல முடியாத பெண்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டுல இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
லட்சக்கணக்குல அந்த மாதிரி நிலைமையை வச்சது யாரு?
ம்.
நூற்றாண்டை தாண்டிய காங்கிரஸோட கூட்டணியில இருக்காங்க.
சரி.
ஐம்பது ஆண்டு காலம் திராவிட கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்குது.
ம்.
இன்னும் ஆயிரம் ரூபாய் வந்து மக்கள் வாங்குற நிலைமை வச்சிருந்தது யாரு?
ம்.
அதை தானே நம்ம மக்கள் கேட்கிறோம். இப்ப நீங்க வட மாநிலத்தோட கம்பேர் பண்றீங்க, தமிழ் தமிழகம் வந்து அப்படி கிடையாது.
சரி. ம்.
பண்பட்ட சமூகத்துலதான் நம்ம இருக்கோம்.
சரி.
அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு வெக்கக்கேடான இது இது இதெல்லாம் நல்ல திட்டங்கள்னு சொல்லவே முடியாது. இப்ப பாருங்க, சமீபத்துல வந்து பிங்க் ஆட்டோ கொடுத்தாங்க.
சரி.
ஒரு ஒரு மகளிர் வந்து வீட்டை நிர்வாகம் பண்ற ஒரு மகளிர் வந்து ஆட்டோ போய் ஓட்டி சம்பாதிக்கிற நிலைமையில வச்சது யாரு? இங்க மகளிர் சுய உதவி குழுன்னு கொடுப்பாங்க.
சரி.
சுய உதவி உதவி கடன்னாலுமே மகளிருக்கு வந்து என்னது அது? அது வந்து ஒரு வட்டி இல்லாத கடனா தான் இருக்கணும்.
ம்.
ஆனா அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் வட்டி பண்றாங்க. அப்ப அந்த வட்டி வாங்கி மகளிர் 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 குழுவினால எவ்வளவு அஹ் அரசுக்கு வந்து லாபம் இருக்குன்னு அவங்களால டிரான்ஸ் டிரான்ஸ்பரண்டா சொல்ல முடியுமா?
புரியுது.
புரியுதுங்களா?
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு நல்ல திட்டங்கள் பேர்லயே வராது. இதெல்லாமே வந்து ஒரு வாக்கு அரசியல் தான்.
ம்.
இதை வந்து காலம் காலமாக மக்களை வந்து கையேந்து விற்கிற வைக்கிற ஒரு சூழலை தான் இது நாங்க பாக்குறோம்.
ம். இந்த பெண்களுக்கு எதிராக நிறைய குற்றங்கள் நடக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. திமுக ஆட்சியில மட்டும் தான் நடக்குதா? அதிமுக ஆட்சியில நடக்கவே இல்லையா? பொள்ளாச்சி சம்பவங்கள்லாம் மறந்துட்டு பேசுறீங்களா நீங்க? பீகார், உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்லாம் நடக்கவே இல்லையா அப்படின்ற கேள்வியும் திமுக தரப்புல இருந்து எழுப்புறாங்கல்ல.
எல்லாமே கரெக்ட் தான் தம்பி.
ம்.
இப்போ நீங்க வந்து இப்ப எப்படி பாக்குறீங்கன்னா, வட மாநிலத்துல நடக்குது, அப்ப தமிழகத்துல நடக்க கூடாதா?
தமிழ்நாட்டிலே போன ஆட்சியில நடந்தது.
அது அததான் சொல்றேன் நான்.
ம்.
எந்த ஆட்சியில நடந்தாலும் வந்து அது குற்றம் குற்றம் தான் தம்பி. அது வந்து நம்ம எதுவுமே வந்து நியாயப்படுத்தல.
சரி. ம்.
ஆனா இவர்கள் பெண்களுக்கான நீதின்னு இவர்கள் தானே சொல்லி மாறு தட்டிட்டு இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்கன்றது கேள்வி எழுது இல்லையா? அதை தான் நம்ம கேட்கிறோம்.
சரி.
நம்ம எந்த ஆட்சியில நடந்தாலும் அது குற்றம் தான். அது அது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லதான். ஆனா இவர்கள் க கடந்த ஆண்டுகள்லாம் நீங்க பாத்திருந்தீங்கன்னா குற்றம் செய்வ இவர்கள் கட்சியில தான் இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? இப்ப வந்து ஒரு ஒரு தனி நபரா வந்து இப்ப என்ன ஒருத்தன் வந்து ஒரு பாலியல் சீண்டல் பண்றான் அப்படின்னா அவன் ஒரு வேற பர்சனா இருந்தா தெரியாது.
சரி.
ஆனா இவங்க சமூக நீதி காத்த திராவிட கழகத்துல இருந்து வர பிரச்சனை தானே அது. அந்த நபரே தானே அங்க குற்றம் சாட்டுறவரா இருக்காரு.
பாஜக இருக்கிற யாருமே எதுவுமே செய்யல.
இருக்காங்க தான் இருக்காங்க தான். நாங்க ஏன் குறிப்பிட்டு நம்ம இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, இங்க இதன் எண்ணிக்கை வந்து அதிகமாகுது.
ம்.
இங்க வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இல்ல, குற்றங்கள் அதுக்கான தண்டனைகள் வந்து இங்க நிறைவேற்றப்படல. நாங்க எல்லா தரப்புல தான் நாங்க சொல்லியிருக்கோம். வெறும் திராவிட கட்சின்னு கிடையாது, திராவிடத்துல வந்து அதிகமா இருக்கு.
ம்.
அங்க குற்றம் செஞ்சோம்னே அவங்களோட கட்சிக்காரனா இருக்கான்றதுதான் இங்க நாங்க பேசும் பொருளா வைக்கிறோம்.
சரி.
இங்க
தமிழ்நாட்டுல வந்து மகளிர் தினம் போயிருக்கு. மகளிர் தினத்துல வந்து முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுல எல்லா நாளுமே மகளிர் தினம் தான், அதனால திராவிட மாடல் ஆட்சியில எல்லா நாளுமே மகளிர் தினம் தான்.
இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அவரு சொல்ற விஷயம் வந்து அஹ் இவர்கள் வந்து ஒரு கட்டமைக்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, திராவிட கட்சியில வந்து மக ம மகளிருக்கான நலத்திட்டங்களை நாங்க தான் கொண்டு வந்தோம்.
ம்.
இது வந்து முழுக்க முழுக்க ஆஹ் மகளிருக்கான ஆட்சின்னு எதை வச்சு சொல்றாருன்னா, தொடர்ச்சியா தமிழகத்துல வந்து ஏன் அந்த நிலைப்பாடு அவர் சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் இவங்க வந்து டாஸ்மார்க் வச்சு வந்து தமிழக பெண்களோட தாலியா இருக்கிறாங்க இல்லையா, அதனால அந்த ஆட்சி வந்து தொடருதுன்னு சொல்றாரு.
சரி.
ரெண்டாவது வந்து ஆஹ் படிக்கும் பெண்கள் வீட்டுல வந்து அவங்க அப்பா குடிச்சிட்டு தினைக்கும் சண்டை இருக்கிறதுனால அங்க வந்து ஒரு குடும்ப சூழ்நிலை வந்து ரொம்ப அமைதியான முறையில வந்து பெண்கள்லாம் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால நாளொரு வண்ணமும் பொழுதொரு வண்ணமும் திராவிட கட்சி ஆட்சினால வந்து பெண்கள் ரொம்ப ஆஹ் சந்தோஷமா இருக்காங்க. அதனால வந்து அந்த அதை அப்படிதான் நான் பாக்குறேன். நான் அவர் சொல்ற வார்த்தையை கேட்கும் பொழுது.
நீங்க வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு திமுக ஆட்சியில சொல்றீங்க. ஆனா வந்து நாம் தமிழ் கட்சியில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தங்களை ஒரு தடவை மறுபரிசோதனை செஞ்சுக்கணும், இந்த கட்சியில நம்ம பயணிக்கலாமான்னு சொல்லிட்டு மறு பரிசோதனை செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா எதிர்கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், தலைவர்கள்லாம் பேசுறாங்க. அது என்ன நீங்க எப்படி பேசுறீங்க?
ஓ, நாம் தமிழ் கட்சியில பயணிக்கிற எல்லா மகளிரும்
ஆமா ஆமா, மறுபரிசோதனை செஞ்சுக்கணும். நீங்க உங்க கட்சி தலைவர் பெண்களை வைத்துக்கொண்டே பெண்களை இப்படி வர்க்கிற வார்த்தைகளால பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல.
இல்ல சரி, கரெக்ட் தான். நான் வந்து ஒரு கேள்வி அவங்க கிட்ட கேக்குறேன். ஆஹ் அண்ணன் வந்து இவர்கள் சொல்ற அந்த குற்றச்சாட்டு வந்து அண்ணனுக்கு வந்து பதினைந்து ஆண்டு ஆண்டு காலமாக இவங்க வந்து குற்றத்தை இருந்தாங்க. அண்ணன் அது வரைக்குமே வந்து அமைதியா தான் இருந்தாங்க.
ம்.
எப்போ வந்து அண்ணன் இதை வந்து கடந்து போக தான் சொல்லுவாங்க. இப்போ நாங்களே வந்து இப்ப அண்ணன் அண்ணன் மேலே கோபமாவே நாங்க சாடுவோம், இதுக்கான ஒரு விஷயம் எங்களுக்கான ஒரு இது கொடுங்க, இதை வந்து நாங்க வந்து ஒரு போராட்டம் நம்ம எடுக்கும் போது அண்ணன் வந்து என்ன சொன்னார்னா, இது ஒரு தனிப்பட்ட விஷயமா தான் அண்ணன் பார்த்தாங்க, இதுல வந்து கட்சியோட அந்த எந்த ஒரு ஈடுபாடும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கடந்து போங்கன்னு தான் சொல்லுவாங்க.
சரி. ம்.
ஆனா கடந்து போன சொல்லி அப்படிதான் வழி நடத்திருந்தாங்க. இவர்கள் வந்து அண்ணன் வந்து எப்போ பெரியாரை சாடினாரோ அப்ப வந்து அண்ணனை வந்து ஒரு அசிங்கப்படுத்தணும், இது மேற்கொண்டு அவரோட அரசியல் வாழ்க்கைக்கு பாதிப்பாகும்னு சொல்லிட்டு தான் இவங்க எல்லாமே வராங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அதே வந்து யார் யார் வந்து சொன்னாங்களோ, எந்த ஒரு மாற்று அரசியல்ல இருக்க பெண்கள் எல்லாம் சொல்லுவோம், அவங்கெல்லாம் வந்து அவங்க மறுபரி பரிசீலனை பண்ணிக்கணும். தொடர்ச்சியா திராவிட கட்சிகளை வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இல்ல, பாலியல் குற்றங்கள் நடக்குது, அவங்க எப்படி அந்த கட்சியில எந்த அடிப்படையில அவங்கெல்லாம் பயணிக்கிறாங்க, புரியுதுங்களா?
சரி. ம்.
நாங்க வந்து கரெக்டான அடிப்படையில தான் இருக்கோம். பதினைந்து வருட காலமாக இருந்த இந்த பிரச்சனையை வந்து இப்போ வந்து திணிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? இது அண்ணன் கடந்துதான் போயிட்டு இருந்தாங்க. இப்ப அண்ணனை பேச வைக்கிறது அவங்க தான், அந்த அழுத்தம் கொடுக்கறது அண்ணனுக்கு அவர்கள் தான். அப்போ இதுக்கான விஷயம் வந்து அண்ணன் வாய்ஸ் அவுட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அண்ணன் வந்து பதினைந்து வருட காலமாக அமைதியா இருந்தாரு. அமைதியா இருந்த பிறகு ஏன் அண்ணன் இது கொடுங்கன்னா, அண்ணன் வந்து எங்களுக்கோசம் தான் குரலே கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம கட்சியில வந்து பெண்கள் பயணிக்கிறாங்க, நாளைக்கு ஏன் தம்பி தங்கச்சிங்க வந்து யாரும் எதுவும் நினைக்க கூடாது, அவர்களுக்கான இந்த இந்த கேஸை வந்து முடிவு கொண்டு வரணும்னு அண்ணன் தான் வந்து இது பண்றாரு. இது அவங்களுக்கு அதெல்லாம் தெரியணும்.
ம்.
இவ்வளவு நாள் வந்து அண்ணன் சைலண்டா இருந்துட்டு இப்ப அண்ணன் பேசுறாருன்னும் போது அவங்க வந்து இது புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது அண்ணன் ஒரு வார்த்தை சொல்றாங்க, இப்ப என்ன எதிர்க்கிறவங்க எல்லாமே எல்லாம் ஒழுங்கான ஒழுக்கமா இருக்கிறவங்களா இல்ல ஒழுங்கானவங்களான்றாங்க. அவங்களெல்லாம் அவங்கவுங்க தலைவர்களை போய் மறுபரிசீலனை பண்ணிக்க சொல்லுங்க.
ம்.
அஹ் எவ்வளவு ஒரு வக்கரம் புத்தி அவங்களுக்கு எல்லாம். அஹ் இதே இதே கனிமொழி அவர்கள் வந்து ஆஹ் கனிமொழி வந்து அவங்க அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, எப்படி வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து பயணிக்கிற அப்படின்னா அவங்க வீட்டு பெண்கள்லாம் இது பண்ணணும்னு சொல்லி, அவங்க வீட்டு பெண்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அம்மையார் கனிமொழி வந்து எப்படி இருந்தாங்க? அவங்க வீட்டுல இல்லாத பிரச்சனைகளா? அவங்களுக்கான இடம் இன்னும் இல்ல. அவங்க அப்பால இருந்து அவங்க அவங்க அண்ணன்ல இருந்து அவங்க அண்ணன் பையன்ல இருந்து எல்லாமே வந்து அவர்களுக்கு ஒரு ஒரு ஜாதகம் இருக்கு. அதெல்லாம் வந்து அவங்க கேட்டாங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பி. நாங்க வந்து தெளிவான பாதத்துல இருக்கோம் எங்களா. எங்கள் அண்ணன் வந்து அந்த பிரச்சனையை வந்து எப்படி சமாளிப்பான்னு எங்க அண்ணனுக்கும் தெரியும். நாங்க தெளிந்த நீரோடை மாதிரி நாங்க கரெக்டா தான் பயணிச்சுட்டு இருக்கோம்.
ம்
அவங்க முழுதுகா வந்து அவங்க பார்க்கணும். ஒரு ஒரு தனிப்பட்ட மனிதனோட தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து அரசியல் லாபத்திற்காக எப்படி அவங்க வந்து அவதூறு பரப்பிட்டு இருக்காங்கன்னு அவங்க வெக்கப்படணும், அவங்க அசிங்கப்படணும். அவங்களோட கதையெல்லாம் எடுத்தோம்னா இது இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாது.
ம் புரியுது. பாராளுமன்றத்துல வந்து தமிழையும் தமிழர்களையும் இழிவுபடுத்தும் விதமா எஜுகேஷன் மினிஸ்டர் அவர்கள் பேசிட்டாரு. தமிழ் தமிழர்னு பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி நீங்க என்ன செய் என்ன எதிர்வினையாற்ற போறீங்க?
தம்பி, நீங்க அந்த கேள்வியை திரும்ப பெறணும்.
ம்
எப்படின்னா தமிழரை பேசல, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பேசல.
சரி,
அவங்க வந்து பேசுனது எல்லாமே டிஎம்கேல இருக்க மினிஸ்டரை பத்தி தான் பேசுனாங்க.
இல்ல அவங்க யாரு?
யாரு அவங்க?
தமிழ்நாட்டு மக்கள் பிரதிநிதித்துவம் பெற்று தானே அங்க போனாங்க.
உம் சரி, தமிழக மக்களால அங்கீகாரம் பெற்று பேசினாங்க.
தமிழர்களை இழிவுபடுத்தும் விதம் தானே அது. ம் சரி
அந்த எதிர்வினையாற்ற ஒன்றிய மினிஸ்டர் பேசுற நிலைமைக்கு கொண்டு வந்தது யாரு? நாற்பது எம்பிங்க போனாங்கல்ல, நாற்பது எம்பிங்க எல்லாம் முடியாத பிரச்சனையை வந்து இந்த அளவுக்கு ஒரு ஒன்றிய மினிஸ்டர் பேசுற அளவுக்கு நிலைமைக்கு வச்சது யாரு?
ம்
சரி, நீங்க சொல்ற பிரகாரமே பண்ணலாம். தமிழக மக்களை அவர் சொன்னாரு, தமிழ்நாட்டு மக்களை அவர் சொன்னாருன்னு நம்ம வச்சுப்போம். சொல்ல வச்சது யாரு? அவர் இந்த அளவுக்கு பேச வச்சது யாரு? அவர் ஆணித்தரமா ப்ரூவ் பண்றாரு அவரு எப்படி.
சரி
ரெண்டாவது வந்து அவர் சொன்னது ஃபர்ஸ்ட் என்னன்னா, அதாவது இந்த இடத்துல தமிழ்நாட்டை பொறுத்தளவுல நம்மளோட அரசியல் ஆகட்டும், தமிழ்நாட்டோட அரசியல் ஆகட்டும், தமிழ்நாடு மக்கள் ஆகட்டும், நாகரிக நாகரிகத்தின் உச்சத்துல இருந்தவங்க நம்ம, புரியுதுங்களா?
சரி
ஜனநாயக மக்கள் நம்ம.
ம்
ஜனநாயகம் வந்து இந்தியால இருக்க எல்லா மாநிலங்களும் பேசலாம். ஆனா தமிழ்நாடுக்கு வந்து அதுல ஒரு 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 படி மேலதான் இருக்கும்.
ம்
ஏன்னா வந்து நம்ம வந்து வெல் சிவிலைஸ்டு பர்சன்ஸ் நம்ம, புரியுதுங்களா?
ம் ம்
ஆனா அவர் என்ன சொல்றாரு? அன்சிவிலைஸ்டு சொல்றாரு, புரியுதுங்களா?
ம்
அடுத்தது என்ன? டெமோக்ராட்டிக், ஜனநாயகத்தை உருவாக்குனதே நம்ம தான். ஜனநாயகத்தின் மக்கள் தமிழக மக்கள் தான். ஆனா அவர் சொன்னது என்னது? அன்டெமோக்ராட்டிக் பர்சன் சொல்றாரு. அப்ப அவர் சொன்னது எல்லாமே இவர்கள் சொல்வாங்க, இவங்க இவங்க வந்து ஒரு வெளிப்படையான எப்படி சொல்றது பதுங்குவாங்க. இப்ப தமிழக மக்கள் பின்னாடி பதுங்குறாங்க திராவிட ஆஹ் ஆட்சியாளர்கள் எல்லாமே. இது வந்து நான் அப்படிதான் பாக்குறேன் நானு.
ம்
அவரு அவர் வந்து கிளியரா பேசுறாரு. அவர் என்ன பேசுறாருன்னா, இன்னொன்னு ஒரு விஷயம் தம்பி, அவங்க வந்து போன வருடத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாசம் பதினைந்தாம் தேதியில வந்து இவங்க மீட் பண்ணிட்டு அவர் எவ்வளவு தெளிவா சொல்றாரு பாருங்க, உங்களோட தமிழ்நாடு கல்வித்துறை அமைச்சரே வந்து பேசினாருன்னு சொல்றாரு. அப்ப என்ன பண்ணணும்? இவங்க கல்வித்துறை அமைச்சர் வந்து இப்ப பேசணும். அவரு இல்ல நான் போய் பார்க்கலான்னு பேசணும், இல்ல நான் பார்த்தேன்னு பேசணும். அப்படி இது ரெண்டு தானே விஷயம். அதை விட்டுட்டு இவங்க என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டு இருக்காங்க. ரெண்டாவது டைம்ஸ் ஆஃப் இந்தியாலே வந்தது. டைம்ஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியாலே என்ன வந்ததுன்னா, Tamil Nadu agree that P M Shri பாலிசின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்துச்சு. சோ அது அது வந்து எந்த ஒரு ஆதாரமும் வராது இல்ல.
இவங்க தரப்புல இருந்து நாங்க ஒரு கமிட்டி போட்டோம், கமிட்டி வந்து அதை பரிந்துரைக்கிறதா இருந்தது. ஆனா அந்த கமிட்டி நமக்கு நிறைய சிக்கல் வரும்னு சொல்லிட்டு நாங்க அந்த பரிந்துரையை வேண்டாம்னு சொல்லிட்டோம். அதனால எங்களுக்கு என்இபி தேவையில்லைன்னு சொல்லிட்டோம். அதை ஏன் நீங்க இப்ப பெருசுபடுத்துறீங்கன்னு கேக்குறாங்கல்ல.
அது அதுதான் சொல்ல வரேன் நானு.
ம்.
நீங்க ஒரு கமிட்டி வந்து நாங்க போட்டோம், அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா அப்ப எது உடன்பாடா இருந்தா நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்க
சரி. இல்ல, அவங்க சில திருத்தங்கள் கேட்டாங்க, அந்த திருத்தங்கள் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
தம்பி? இந்த நாங்க நாங்க வந்து இந்த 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 எஜுகேஷன் பாலிசியை நம்ம நம்ம அவாய்ட் பண்றோம், புரியுதுங்களா?
சரி.
இப்ப நம்ம தமிழகத்துல இது தேவையில்லாத விஷயம்.
ம். சரி.
இவங்க கொண்டு வர எஜுகேஷன் பாலிசி ஆகட்டும், இல்ல மும்மொழி கொள்கை ஆகட்டும், எது எதுவா இருந்தாலும் நம்மளோட நிலைப்பாடுன்னா அது தேவையற்றது, புரியுதுங்களா?
சரி. ம்.
இல்ல இவங்க அப்படி ஆரோக்கியமான போக்குலதான் அவங்க இருக்காங்கன்னா இவங்க ஃபர்ஸ்டே அந்த அவங்களோட அந்த கமிட்டியில பேசி முடிவு எடுத்தாங்க, இது நாங்க தமிழ்நாடு நாங்க உடன்பாடுன்னு சொல்லிட வேண்டியது தானே.
ம்.
அப்ப இவங்க எதன் உட உடன்படிக்கைக்கு அவங்க பேசியிருக்காங்கன்றது அந்த தேவை இல்ல, மக்கள் மன்றத்துல காமிக்க சொல்லுங்க. இப்ப தேவையில்லாத ஆர்ப்பாட்டங்கள் போ போராட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அது தேவையே கிடையாது.
சரி. ம்.
அவரு ஓபன் ஸ்டேட்மெண்டா சொல்லிட்டாரு, நீங்க வந்து பேசுனீங்க, இப்ப அப்படியே திமுக வந்து you turn பண்ணிச்சு அப்படின்னு சொல்றாரு. நாங்க you turn பண்ணல, நாங்க ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கோம் மீடியால பேசுங்க. கல்வி அன்பில் மகேஷ் அவரை பேச சொல்லுங்க.
சரி.
அவர் தெளிவா சொல்றாரு, ஸ்டேட் மினிஸ்டர் வந்தாரு, ஸ்டேட் எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து பேசினாரு என்கிட்ட அப்படின்னு சொல்றாருல்ல, நீங்க அவரை பேச வைங்க, சொல்லணும்னு சொல்ல சொல்லுங்க.
ம்.
இது யாரை ஏமாத்துற வேலை இது?
ம்.
இது வெறும் வெறும் மத்திய அரசோ மாநில அரசோ பிரச்சனை கிடையாது, இது தமிழக மக்களை ஏமாத்துற விஷயம் இது, புரியுதுங்களா? அன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்ல அவ்வளவு ஒரு இஷ்யூ நடந்தது, பார்லிமெண்ட் வெளியில வந்த உடனே கையை கொடுத்து பேசுறாங்க. அப்ப கனிமொழி அம்மா என்ன நிலைப்பாடுல இருக்காங்க?
இல்ல, அதுக்குன்னு பார்லிமெண்ட் வெளியே வந்தோம் சண்டை போட்டுக்க முடியுமா என்ன?
அப்படி கிடையாது தம்பி, ஒரு இணக்கமான போக்குதான் இது.
ம். சரி.
உள்ள வந்து நான் அடிக்கிறேன், வெளியில நான் உன்னை அணைக்கிறேன்ற க கதையா அது, புரியுதுங்களா?
ம்.
நீங்க சொல்ற போக்குலயே நம்ம பாக்குறோம்னு வச்சுங்களேன், உள்ள நான் அணைச்சுக்கிறேன், சரி உள்ள நான் சண்டை போடுறேன், ஏன்னா அது மக்கள் கிட்ட முன்னாடி தெரியும், வெளியில நாங்க அணைச்சுக்கிறேன்ற ஒரு திருட்டு வேலையா அது?
ம். இல்ல, இது வந்து தமிழ்நாட்டினுடைய உரிமை சார்ந்த பிரச்சனை. அந்த உரிமை சார்ந்த பிரச்சனைக்கு திமுக தொடர்ந்து குரல் கொடுப்போம்னு சொல்லிட்டு முதல்வரும் சொல்றாரு, எம்பிக்களும் சொல்றாங்க, அதுக்காக தான் போராடுறாங்க. நீங்க தமிழ் தமிழ் தேசியம்னு பேசக்கூடியவங்க பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாடை நீங்க எடுக்கிற மாதிரிலாம் இருக்கு நீங்க பேசுறது.
இல்ல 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 பாஜக ஆதரவான நிலைப்பாடே கிடையாது அது.
ம்.
இப்போ எந்த ஒரு ஒரு அமெண்ட்மெண்ட் ஆக்டும் வந்து மத்திய அரசுல எடுக்கிறாங்கன்னா அது உடனே எடுத்துட மாட்டாங்க, சரிங்களா?
சரி.
இப்ப அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லாமே அது நம்ம பார்க்கணும் தான். பிஜேபி ஆட்சி அதிகாரத்துல வந்ததுல இருந்தே அவங்க ஒரு ஒரு லாபி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு அவங்க அவங்க ஒரு வரையறை வச்சுட்டு இதுதான் எல்லா மாநிலத்துக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க.
சரி.
அதை நம்ம எதிர்க்கிறோம் தான் அந்த பார்வை.
சரி. ம்.
ஆனா இவர்கள் பண்ற அந்த வேலை இருக்குல்ல, இந்த இப்போ ஒண்ணுமே கிடையாது தம்பி, என்னோட மாநிலோட உரிமைகளும் என்னோட மாநிலத்தோட தேவைகளும் சொல்றதுதான் அந்த நாற்பது அமைச்சர்கள் நம்ம அனுப்புறோம். அந்த நாற்பது அமைச்சர்கள் வந்து இந்த அளவுக்கு பெரிய பூதகரமான விஷயமா ஆக்க வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு தான் நம்ம கேக்குறோம், புரியுதுங்களா?
சரி. ம். இல்ல, வேற என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அந்த விஷயத்துல, அந்த விவகாரத்துல? எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க, எதிர்வாதம் வைக்கிறாங்க.
இல்ல தம்பி, ஒரு ஒரு ஆக்ட் வந்து இல்ல இல்ல ஒரு ஆக்ட் வந்து நானும் உருவாக்கிட்டேன், இதை வந்து நான் மாநில அரசுக்கு நான் கொடுக்குறேன்.
சரி. ம்.
அப்ப மாநில அரசு வந்து இது எனக்கு தேவையில்லைன்னு ஃபர்ஸ்ட் சிட்டிங்லேயே பேசிட்டா பிரச்சனை இல்லைங்க, புரியுதுங்களா?
ம்.
நீ
இல்ல, தேவையில்லைன்னு சொன்னா வரி தரமாட்டேன் நானு, அது நிதி தரமாட்டேன், அதுக்கான நிதி ரெண்டாயிரம் கோடி தரமாட்டேன்னு சொல்றப்ப தானே அவங்க எதிர்த்து வாதம் வைக்கிறாங்க.
என்ன தம்பி, டாஸ்மாக்ல ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது கோடி வர வருமானம் வருது.
மூணு நாள் மூணு நாள் சேலரின்ற மாதிரி மூணு நாள் வருமானம் அது, அந்த அமௌண்ட் அது. இது எப்படி வந்து இந்த இந்த ரெண்டாயிரம் கோடியை வச்சுதான் வந்து நான் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பார்க்க போறேன்னு சொல்றது எந்த வகையில இது ஒரு நகைப்பாவே இல்லையா இது?
சரி. இல்ல, நீங்க ஒரு கோடியா இருந்தாலும் அது ரெண்டாயிரம் கோடியா இருந்தாலும் தமிழரோட வரிப்பணமா இல்லையா?
சரி, நீ சொல்லிடு. இப்போ இப்போ முதல்வர் சொல்லிட்டாரு, ஒரு நிமிஷம் ஆகாது, நான் வந்து என்னோட வரியை நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டு நீ அதை வந்து நீங்க செயல் பண்ணிடுங்க.
ம். சரி.
அப்போ மத்திய அரசு என்ன பண்ணணும் நம்ம பார்ப்போம். நீங்க தான் ஆண்மையற்ற ஆண்மை உள்ள அரசாச்சே, நீங்க நீங்க பண்ணுங்களேன்.
ம். சரி.
நீங்க நீங்க இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, அது செயல்ல காமிங்க.
ம்.
இப்ப வந்து ஒண்ணுமே கிடையாது தம்பி. இப்ப நம்ம இப்ப இப்படியே வச்சுப்போம், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வயில வர எனக்கு நான் வரி கட்டுறேன், நீ எனக்கு கொடுக்கல அப்படின்னா இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரி உனக்கு வராதுன்னு சொல்லி சொல்லிடுங்க.
ம்.
சொல்லிட்டா ஆட்டோமேட்டிக்கா வரும் இல்ல தம்பி.
புரியுது.
உங்களுக்கு இதுதானே ஸ்ட்ராட்டஜி.
ம்.
இப்ப நம்ம கர்நாடகால வந்து தண்ணி வர்றதுக்கு போராடிட்டு இருக்கோம்.
ம்.
இப்ப நான் வந்து என்ன பண்றேன், சரி நீ எனக்கு தண்ணி எனக்கு தரலையா, சரி என் மாநிலத்தை வர மின்சாரம் வராதுன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு இல்ல.
ம்.
அவன் பேசுறது உடன்படிக்கை வந்ததுதானே அவன்.
ம். ம். ம்.
இப்ப அதெல்லாம் பேச முடியாம வெறும் இது மட்டுமே வந்து இது நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து நூத்தி நூத்தி ஐம்பது கோடி, நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூறு கோடி வந்து வருது டாஸ்மார்க் மூலியமா.
ம்.
இது ஒரு அஞ்சு நாள் வருமானம்னே வைங்க.
ம்.
அஞ்சு நாள் வருமானத்துல வந்து அந்த அந்த ரெண்டாயிரம் கோடியை வந்து டேலி பண்ணிக்கலாம், ஓகேங்களா?
சரி. ம்.
அப்படி ரெண்டாயிரம் கோடிக்கு கம்மியான வர அந்த கோடிக்கே வந்து இவங்க இந்த அளவுக்கு ஒரு ஒரு லாபி பண்றாங்கன்னா வேற வேற விஷயங்கள் வந்து ம மத்திய அரசோட வந்து ஒரு நல்க ஒரு எப்படி சொல்றது, இவங்களோட ப குடுமி அவங்க கிட்ட மாட்டிட்டு இருக்கோ, அதனால தமிழக மக்களோ ஏமாத்துறாங்களோன்ற ஒரு பார்வை தான் நான் பாக்குறேன்.
ம்.
இது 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 ஒரு ஒரு உண்மையாலுமே வந்து
ம். இல்ல, நீங்க வந்து இந்த ரெண்டாயிரம் கோடி மட்டும் பேசாதீங்க. எஸ்சி எஸ்டிக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிதியை இன்னும் ஒரு மூன்று ஆண்டுகளா தரல, தமிழ்நாட்டுக்கு தரல. இப்படி நிறைய நிதிகள்ல வந்து தமிழ்நாட்டுக்கு தராம மத்திய அரசு மத்திய அரசு தரலன்னு தான் சொல்றாங்க.
யார் மத்திய அரசு தரலையா தம்பி? இந்த எஸ்சி எஸ்டி பிரச்சனை மட்டும் தயவு செய்து பேசாதீங்க.
ம்.
மாநில மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய கொடுக்கக்கூடிய அந்த நிதி திட்டங்கள் வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து இப்போ ஒரு நூறு பர்சன்டேஜ் ஆஃப் ஒரு எப்படி சொல்றது, ஒரு நூறு ரூபாய் கொடுக்குதுன்னு வச்சுங்களேன் மத்திய அரசு.
ம்.
நான் வந்து வெறும் பதினாலு மட்டும்தான், பதினாலு சதவீதம் தான் யூஸ் பண்ணிட்டு மீதி சதவீதத்தை நான் உனக்கு திருப்பி அனுப்புறேன்.
ம்.
அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுவான்?
ம்.
பட்டியலின மக்களுக்கான நலத்திட்டங்கள் வந்து எதுவுமே வந்து நிறைவேற்ற முடியல. அங்க இருக்க மாணவர்களுக்கு எதுவுமே கொடுக்க முடியல.
ம்.
அங்க இருக்க இவங்க சொல் நீங்க சொன்னீங்களே மகளிருக்கு வந்து நலத்திட்டங்களை கொடுக்குறாங்கன்ட்டுன்னு, ஆதி தொழில்குடி சமூகத்தோட மகளிருக்கான நலத்திட்டங்கள்லாம் இருக்கா தம்பி அங்க?
சரி. ம்.
நீ இது பஞ்சமி நல போராட்டம் வருது பாருங்க, அப்ப தெரிய போது இவங்களோட வண்டவாள தண்டவாளம் எல்லாம்.
ம்.
நீங்க வந்து இந்த எஸ்டி எஸ்டி பேச பேசுங்க, ஒரு நல்ல திட்டமும் மக்களுக்கு வந்து பயன்படல தம்பி.
சரி, நீங்க சொல்ற மாதிரி பதினஞ்சு பதினாறு விழுக்காடு தான் இவங்க செலவு பண்ணாங்கன்னு வச்சுக்கிட்டுமே, அதையாவது கொடுக்கலாம்ல.
உம்
அதை கொடுக்காம மூன்று ஆண்டுகளா இவங்க கொடுக்காம வச்சிருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்கல்ல.
என்
அதை அந்த பதினஞ்சு சதவீதமாவது நீங்க கொடுக்கலாம்ல.
ஆமா, நீ நீ தான் வந்து என் என் மாநிலம் ரொம்ப செம்மை அடைஞ்சிருச்சு, எங்களுக்கு இங்க தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரிட்டர்ன் அனுப்பும் போது அவன் என்ன பண்ணுவான், ஓ ஒரு ரிட்டர்னிங் ஃபேக்டர் வருது போல இருக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்மள லூசா தான் வச்சுட்டு இருப்பான்.
ம்.
அவன் நம்மளுக்கான தேவை அங்க இல்ல போல இருக்கு அப்படின்ட்டு அவன் ரிலாக்ஸா தான் எடுத்துட்டு இருப்பான்.
ம். ம்.
உங்களுக்கு புரியுதா நான் சொல்ல வருது?
ம், ம்.
இப்போ நான் வந்து நீ எனக்கு கொடுக்குற நூறு ரூபாவையும் நான் செலவு பண்ணிட்டேன், எனக்கு பத்தலைன்னு சொன்னாதான் அவன் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ரூபாவை தர ஆரம்பிப்பான்.
சரி. ம்.
அவன் கொடுத்த நூறு ரூபாவையும் எனக்கு நான் இருபது ரூபாய் செலவு பண்ணா நீ எண்பது ரூபாய் எடுத்துக்கொண்டு திருப்பி அமிச்சா அவன் நம்மள ரிலாக்ஸா தான் பார்ப்பான்.
சரி.
அங்கேயே அவங்க பிரச்சனை இருக்குல்ல.
ம்.
இவர்கள் வந்து மக்களுக்கான இது கிடையாது தம்பி, இது மக்களுக்கான ஆட்சியே கிடையாது இது.
ம்.
இவங்க முழுக்க முழுக்க இப்ப கூட பாருங்களேன், இந்த ஆர்ப்பாட்டம் மக்கள்ல வந்து நடந்தது, தமிழக மக்களுக்கு இப்படி ஒரு அநீதி நடந்ததுன்னா அப்படி போராடல இவங்க.
ம்.
இவங்க வந்து கனிமொழியே பேசிட்டாங்க, டிஎம்கே கவர்மெண்ட்டை வந்து பேசிட்டாங்க, அன்ஸ்டிபிளைஸ் பண்ணிட்டாங்க.
சரி.
எங்களை எப்படி சொல்லலாம், நாங்க அப்படி கிடையாதுன்னு. இது இப்போ தொண்டர்கள் எல்லாருமே ஒண்ணுமே இல்ல. கர்நாடகால தண்ணி தரல, முதல்வரை வந்து பாட கட்டி வச்சாங்க.
ம்.
அப்ப ஏதாவது திமுக தொண்டர் வந்து போராடினானா, களத்துல போராடினானா?
ம்.
ஒருத்தர் பேசல. ஆனா எங்க அண்ணன் பேசினார், செந்தமிழ் seeman அவர்கள் பேசினார், ஏன் முதல்வர் அவரு எப்படி நான் நீங்க அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, நீங்க அந்த வாதத்திலேயே கூட இப்போ வந்து சூப்பர் முதல்வர்னு சொல்லிட்டு அவர் வந்து விமர்சனமா ஒரு கேலியா பேசியிருக்காரு. அதுக்குதான் நீங்க எதிர்த்து பேசணும்ல. நீங்க கர்நாடகாவை பேசுவீங்க, ஆனா வந்து ம- மத்திய எஜுகேஷன் மினிஸ்டர் பேச மாட்டீங்களா?
ஏது
நீங்க நாம் தமிழர் சீமானா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் பேச மாட்டீங்களா?
அவரு அவரு வந்து நக்கல் அடிக்கிற மாதிரி நையாண்டித்தனம் மாதிரி பண்ற அந்த சூழலை ஏற்படுத்துனது யாரு? இவங்களோட விஷயம் வந்து அங்க அவ்வளவு நையாண்டி தனமா இருக்காங்க. அது வந்து சூப்பர் முதல்வர் இல்ல அவரு, நான் சொல்றேன் அவர் சைலண்ட் முதல்வர்.
சரி.
அப்ப தமிழகத்தினோட சைலண்ட் முதல்வர் யாரு? புரியுது? அவராவது டீசெண்டா சொன்னாரு. உண்மையாலுமே நான் உண்மையாலுமே அது ஒரு இதுவா தான் பாக்குறேன்.
ம்.
அவர் சூப்பர் முதல்வர்னு சொன்னாரு. அப்போ இங்க இருக்க ஆளுகின்ற முதலமைச்சருக்கு கட்டுப்பாடு மீறி ஏதோ நடக்குதா, திராவிட கட்சியில நடக்குதா?
ம்.
புரியுதுங்களா? அப்போ வந்து சைலண்ட் முதல்வர் யாரு அப்படின்ற கேள்வி இப்ப நான் கேக்குறேன்.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.